ஆபாசம்னா என்னன்னா, அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா அது ஆபாசம். அழிவை தருகிற அத்தனையுமே ஆபாசம் தான். ஆபாசம்னு ஏன் சொல்கிறாங்க? அது அழிவை தரும், அதனால தான் அது ஆபாசம்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அளவுக்கு அதிகமாக இப்போ ஆடம்பர வாழ்க்கை இருக்குல்ல, அது ஒரு ஆபாசம். அதுபோல் வந்து ஒருத்தர் ரொம்ப வேகமாக பைக்கில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பாதுகாப்பு இல்லாமல் வேகமாக போகிறான், மற்றவங்களுக்கும் அதுவும் ஒரு ஆபாசம் தான். ஏன்னா அது அழிவை தரக்கூடியது. அழிவை தருகிற அத்தனையுமே அது ஆபாசம் தான். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து ஒருத்தருக்கு நீ உண்மையாக இருக்கிற, ஒரு கணவன் மனைவியும் ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கிறான், அதில் ஒரு அளவு இருக்குது, அதனால அது ஆபாசம் கிடையாது. அதுவே ஒருத்தருக்கு உண்மையாக இல்லாமல் ஒரு ஆண் வந்து பல பெண்களோட தொடர்பு வச்சுக்கிறான், வச்சுக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னா அது ஆபாசம். அளவுக்கு அதிகமாகிடுச்சுன்னா அது ஆபாசம். அதுபோல் பெண்கள் அழகுபடுத்துகிறாங்கல்ல, ஒரு சும்மா நீ குளிச்சுட்டு சுத்தமாக இரு, அது போதும். சும்மா வந்து எதுக்கு வந்து ரொம்ப மேக்கப் போட்டுக்கிட்டு ஆபரணங்கள் அணிஞ்சிக்கிட்டு, அது ஆபாசம். ஒரு அளவு கூட அளவோடு இருக்கிற வரைக்கும் தான் அது அழகு. அது அளவுக்கு அதிகமாகிடுச்சுன்னா அது ஆபாசம். அது மாதிரி ஆபாச உணவுகளும் இருக்குது. உணவுகளில் வந்து நோயை தருகிற உணவுகள்லாம் ஆபாச உணவு. ஏன்னா அது அழிவை தருது. அழிவை தருகிற அத்தனை விஷயமே ஆபாசம்னு நம்ம சொல்லிட்டோம். அப்படின்னா எதெல்லாம் உனக்கு அழிவை தருதோ அதெல்லாம் வந்து ஆபாசம். அப்படி இருக்கும்போது உணவுகளில் வந்து நீ வெள்ளை சீனி சாப்பிட்ற, பரோட்டா சாப்பிட்ற, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இதெல்லாம் நோய்களுக்கு காரணமாக, இதெல்லாம் மனித இனம் அழிவதற்கு காரணமாக இருக்குது, இதெல்லாம் ஆபாசம். அதுபோல் ஆபாசமான தொழிலும் இருக்குது. அழிவை தரக்கூடிய விபச்சாரம் மட்டுமே ஆபாசம் கிடையாது. அழிவை தருகிற அத்தனை தொழிலுமே ஆபாசம் தான். இன்றைக்கி வந்து அணு ஆயுதங்களை நீ தயாரிக்கிற அப்படின்னா, ஒரு தற்பாதுகாப்புக்காக தயாரிக்கிற அப்படின்னா அதில், ஆனால் அதை வியாபாரத்துக்காக தயாரிக்கிறேன்னு வச்சுக்கேன், ஆயுதங்களே நீ வியாபாரத்துக்காக தயாரிக்கிற, அப்படி இருக்கும்போது அது ஆபாசம். அப்போ மற்ற நாடுகளில் சண்டை நடக்கணும்னு நீ நினைக்கிற, அழிவை விரும்பி அழிவு மற்ற நாடுகளில் அவங்க சண்டையிட்டால் தான் உன்னுடைய ஆயுதங்கள் வியாபாரமாகும். அப்படி ஒரு அழிவுக்காக நீ ஆயுதங்களை தயாரிக்கிற, அப்போ அது ஆபாசம். இப்படி நாம் வந்து அழிவை தருகிற அத்தனை விஷயமே ஆபாசம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆபாசம்னா என்னங்கிறத முதல்ல நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆபாசம்னா என்ன? அது வெறும் பாலியல் உறவுகளில் விபச்சாரம் மட்டும்தான் ஆபாச திரைப்படம், அதுதான் ஆபாசம் அப்படின்னு. ஆபாச திரைப்படத்தை ஏன் ஆபாசம்னு சொல்கிறோம்? அதை பார்த்தாக்கா பசங்க கெட்டு போயிடுவாங்க, அதனால அவங்க வாழ்க்கை அழிஞ்சு போயிடும், அது அழிவை தரும், ஆதலால் அது ஆபாசம் என்று சொல்கிறார்கள். அதுபோல் ஆடம்பரமாக வாழ்கிறவங்களுக்கும் அழிவு தான் வரும். ஏன்னா ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு நிறைய பணம் தேவை. அந்த பணத்தை சம்பாதிப்பதற்காக எப்போ அவங்க டென்ஷனோட தினமும் 10, 12 மணி நேரம், 13 நேரம் உழைப்பாங்க. அவங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்காது, சரியாக தூங்குறதுக்கு கூட நேரம் இருக்காது, மனசில் அமைதியாக இருக்க, கடைசியில் நோய் வந்துடும், கடைசியில் அவங்களுக்கு அழிவு. அப்போது ஆடம்பர வாழ்க்கை அது ஒரு ஆபாசம். ஏனென்றால் அது அழிவை தரும். அதனால் எளிமையாக வாழணும்னு ஆசைப்படணும். இந்த மாதிரி எதெல்லாம் உங்களுக்கு அழிவை தருகிறதோ அது எல்லாமே ஆபாசம்தான்.